வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கிய மிக முக்கியமான ஆசனங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று மல்லாந்த படுத்த நிலையில் செய்யும் ஆசனங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அர்த்த பவன முக்தாசனம் செயல்முறை. விரிப்பின் மீது மல்லாந்து படுத்துக் கொள்ளவும். கைகளை உடலோடு சேர்த்து நீட்டியபடி வைத்துக் கொள்ள வேண்டும். வல முழங்காலை மடித்து இரு கை விரல்களை கோர்த்து வண்ணம் முழங்காலை இழுத்து பிடித்து கால் தொடை வயிற்றில் படியும் வண்ணம் பிடிக்க வேண்டும். அதோடு தலையையும் முன்னோக்கி வளைத்து மூக்கு முழங்காலை தொடும் வகையில் வைத்துக் கொள்ளவும். காலை மடக்கி வயிற்றோடு இறுக்கி வைக்கும்போது மூச்சை வெளியேற்றவும். இடது காலை நீட்டியபடியே தரையில் படுத்திருக்க வேண்டும். இந்நிலையில் 5 அல்லது 6 வினாடிகள் வைத்திருந்த பிறகு கைகளை அவிழ்த்து காலை நீட்டவும். இதேபோல் கால்களை மாற்றிச் செய்யவும். பவன முக்தாசனம் செயல்முறை. ஒரு விரிப்பின் மீது மல்லாந்து படுத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு முழங்கால்களை மடக்கி உடலோடு ஒட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். மூச்சை இழுத்துக்கொண்டே இரண்டு கால்களையும் கைகளால் இறுக்கமாக கட்டிக்கொள்ளவும். மூச்சை விட்டுக்கொண்டே தலையையும் மார்பையும் உயர்த்தி முகவாய் தாடை முழங்கால்களை தொடும்படி செய்ய வேண்டும். இயல்பான 5 மூச்சு மணி நேரம் இருக்க வேண்டும். பின்பு முன்பு இருந்த நிலைக்கே வரவும். நன்மைகள்: வயிற்றுப்பகுதி, நுரையீரல் பகுதிகள் நன்கு சுருங்கி விரிகின்றன. உள்ளுறுப்புகள் பலம் பெறுகின்றன. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் நீங்கும். குடல் இறக்கம் வராமல் தடுக்கின்றன. சுப்த வஜ்ராசனம் செயல்முறை. ஒரு விரிப்பின் மீது வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொண்டு கைகளை பக்கவாட்டில் வைத்து அதன் உதவியோடு உடலை பின்னோக்கி சாய்த்து தலை, முதுகு ஆகியவை தரையில் படுமாறு வைத்துக் கொள்ளவும். கைகள் இரண்டும் உடம்போடு சேர்த்து தொடையின் மீது வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இயல்பான மூச்சு இழுத்து விடவும். 30 முதல் 40 வினாடிகள் வரை இந்த நிலையில் இருந்துவிட்ட பிறகு கைகளை ஊன்றி மெதுவாக நிமிர்ந்து வஜ்ராசனத்துக்கு வந்து முடித்துக் கொள்ளவும். நன்மைகள்: மலச்சிக்கல் நீங்குகிறது. வயிற்றிலுள்ள உறுப்புகள் மேம்படுகின்றன. இடுப்பு தசைகள் உறுதி பெறுகின்றன.
மச்சாசனம். ஒரு விரிப்பின் மீது பத்மாசன நிலையில் மல்லாந்து படுத்துக் கொள்ளவும். காதுக்கு பக்கத்தில் இரண்டு உள்ளங்கைகளையும் தரையில் பதித்து கழுத்து, மார்பு இவற்றை உயர்த்தி முதுகை வளைக்கவும். மூச்சை உள்ளிழுத்து தலையை பின்னோக்கி வளைத்து உச்சந்தலையை தரையில் பதிய வைக்கவும். கைகளால் இரு கால் பெருவிரல்களை பிடித்துக்கொண்டு மூச்சை வெளியே விட வேண்டும். 5 மூச்சுக்கள் விட்ட பின்பு முன்னிலைக்கு வரவும். நன்மைகள்: கழுத்து வலி நீங்குவதற்கு சிறந்த ஆசனம். குரல்வளை நன்கு விரிவடைந்து ஆழ்ந்து சுவாசிக்க உதவுகிறது. உத்தான பாதாசனம். செயல்முறை: ஒரு விரிப்பின் மீது மல்லாந்து படுத்துக்கொள்ள வேண்டும். மூச்சை இழுத்தபடியே இரு பாதங்களையும் சேர்த்து தரைக்கு மேலே ஒரு அடி உயரத்தில் தூக்கி நிறுத்தவும். 5 இயல்பான மூச்சுக்கள் விட்ட பின்பு மூச்சை விட்டுக்கொண்டே மெதுவாக இரு பாதங்களையும் இறக்கி தரையில் வைக்க வேண்டும். நன்மைகள்: வயிற்று பகுதி பலம் பெறுகின்றன, தொப்பை குறையும், பெண்களுக்கு பிரசவம் முடிந்ததும் வயிறு சுருங்க உதவுகிறது, தொடை பகுதியில் உள்ள அதிக தசைகள் குறைக்க உதவுகிறது. நாவாசனம். செயல்முறை: ஒரு விரிப்பின் மீது மல்லாந்து படுத்துக் கொள்ளவும். கால்கள் இரண்டையும் மூச்சை இழுத்தபடி முட்டி மடங்காமல் தரையிலிருந்து 45 டிகிரி உயர்த்தவும். புட்டம் மட்டும் தரையில் இருக்குமாறு அமைத்துக்கொண்டு தலை, மார்பு, கை, முதுகு பகுதிகளை உயர்த்தவும். கைகள் இரண்டும் முட்டிக்கு மேல் இணையாக இருக்க வேண்டும். 5 இயல்பான மூச்சுக்கள் விட்ட பின்பு முன்பிருந்த நிலைக்கு வரவும். நன்மைகள்: அஜீரண கோளாறு நீங்கும், தொப்பை குறையும், பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆவதற்கு இப்பயிற்சி பயன்படுகிறது. சர்வாங்காசனம். செயல்முறை: ஒரு விரிப்பின் மீது மல்லாந்து படுத்துக்கொள்ள வேண்டும். மூச்சை இழுத்தபடி இரண்டு கால்களையும் ஒன்று சேர்த்து 90 டிகிரி மேலே தூக்கவும். முதுகையும் பிட்டத்தையும் உயர்த்தி கால்களை தலைக்கு மேல் உயர்த்தவும். இரு முழங்கைகளால் தரையில் ஊன்றி உள்ளங்கைகளால் இடுப்பை பிடித்து உடம்பும் கால்களும் ஒரே நேர்கோட்டில் வரும்படி செய்யவும். கண்கள் கால் பெருவிரல்களை பார்க்க வேண்டும். இந்த நிலையில் 5 மூச்சு விடும் நேரம் இருந்த பிறகு இயல்பான நிலைக்கு வரவும். ஆரம்ப காலத்தில் பிறருடைய உதவியுடன் இந்த ஆசனத்தை செய்யலாம். நன்மைகள்: தலைப்பகுதிக்கு அதிக இரத்தம் பாய்கிறது, ஞாபக சக்தி அதிகரிக்கும், மன ஒருமைப்பாடு உண்டாகும், தைராய்டு சுரப்பி சீராக இயங்கும், இரத்த நாளங்கள் சுத்தமடையும்.
ஹாலாசனம். செயல்முறை: ஒரு விரிப்பின் மீது மல்லாந்து படுத்துக்கொள்ள வேண்டும். மூச்சை இழுத்தபடி இரண்டு கால்களையும் ஒன்று சேர்த்து 90 டிகிரி மேலே உயர்த்தவும். இரண்டு உள்ளங்கைகளும் விரிப்பில் அழுத்தி வைக்க வேண்டும். தலைக்கு மேல் கால்களை கொண்டு சென்று முதுகை வளைத்து பாதத்தை தலைக்கு பின்புறம் தரையில் வைக்க முயற்சி செய்யவும். இதே நிலையில் 5 இயல்பான மூச்சு விடு நேரம் இருக்க வேண்டும். பின்பு ஆரம்ப நிலைக்கு வரவும். நன்மைகள்: வயிற்றுப் பகுதியில் அழுத்தப்படுவதால் உள்ளுறுப்புகள் அனைத்தும் ஊக்கம் பெறுகின்றன. நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தும் ஊக்கம் பெறுகின்றன. சர்வாங்காசனத்தில் கிடைக்கும் நன்மைகள் அனைத்தும் இதிலும் கிடைக்கும். குறிப்பு: இதய நோய் உள்ளவர்கள் செய்யக்கூடாது. சக்கராசனம். செயல்முறை: ஒரு விரிப்பின் மீது மல்லாந்து படுத்துக் கொள்ள வேண்டும். மூச்சை இழுத்தபடி கால்களை மடக்கி பாதங்களை புட்டத்தின் அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரு முழங்கால்களையும் மடித்து உள்ளங்கை காதுகளுக்கு அருகில் உள்நோக்கி தரையில் படுமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். கைகளையும் கால்களையும் தரையில் நன்றாக ஊன்றி மூச்சை வெளியே விட்டபடி உடலை மேலே தூக்கவும். இயல்பான 5 மூச்சுக்கள் விட்ட பின்பு மெதுவாக முன்னிலைக்கு வரவும். நன்மைகள்: கூன் முதுகு நிமிர்ந்து முதுமை வராமல் தடுக்கும். முதுகெலும்புகளை பலப்படுத்துவதுடன் புத்துணர்ச்சி அளிக்கிறது. மார்பு மற்றும் சிறுநீரக பகுதிகளில் இயக்கம் சீராகிறது. சாவாசனம் என்னும் சாந்தி ஆசனம். செயல்முறை: ஒரு விரிப்பின் மீது மல்லாந்து படுத்துக்கொள்ள வேண்டும். கால்களுக்கு இடையே 2 அடி இடைவேளை இருக்க வேண்டும். கால் விரல்கள் வெளிநோக்கி இருக்க வேண்டும். கைகள் இரண்டையும் 45 டிகிரி உடம்பிலிருந்து தள்ளி வைக்கவும். உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்க வேண்டும். கண்களை மூடி இயல்பான மூச்சை கவனிக்கவும். கால்களில் இருந்து உச்சந்தலை வரை ஒவ்வொரு பகுதிகளாக தளர்த்தி கொண்டே வரவும். நன்மைகள்: உடலும் மனமும் பூரண ஓய்வு பெறுகின்றன. உடல் களைப்பு நீங்குகிறது. உடல் செல்கள் புத்துணர்ச்சி பெறுகின்றன. உறக்கம் வராதவர்களுக்கு ஆழ்ந்த உறக்கம் வரும். நன்றி. வாழ்க வளமுடன்.